அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். அந்த பிரச்சனைகளெல்லாம் சீக்கிரமாக நீங்கணும், ஏதாவது ஒரு அதிசயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னு ஏங்கி தவிப்பீங்க. சில பேருக்கு பண கஷ்டம், சில பேருக்கு மன கஷ்டம். இப்படி எந்த மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது இன்றோடு தொலைவதற்கு நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒரு மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி நாளானது அவ்வளவு அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் பதினொன்றாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள். மேலும் இது புரட்டாசி சனிக்கிழமை இன்னும் ஸ்பெஷல்னு சொல்லலாம். இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு தான் புரட்டாசி மாதத்தின் நான்காம் சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை. மறுபடியும் நமக்கு புரட்டாசி சனி வரணும்னா அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர இன்றைக்கி நமக்கு கஷ்டங்கள், கவலைகள், கடன் தொல்லை, எதிரி தொல்லை இதெல்லாத்தையும் நீக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்குது. ஏற்கனவே இந்த ரெண்டு சிறப்புகளும் இருக்கிறதுனால செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோவும் இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோவும் வந்து போட்டிருக்கிறேன். நேற்று பதிவை என்ன சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கக்கூடிய தண்ணீரை இரவுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து பயன்படுத்த சொல்லி போட்டிருப்பேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்று ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். அது இன்றைக்கி யார் செஞ்சாலும் சரி ஆயிரம் சதவீத கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அவசியமாக பார்த்து அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க, அந்த குளியல் முறையும் வந்து பயன்படுத்துங்க. அடுத்து இன்னைக்கு காலையில் போட்ட பதிவில் மூன்று முக்கியமான பண அவசிய நேரங்கள் கொடுத்துருப்பேன். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நான் சொல்லியிருந்ததை மட்டும் நீங்கள் கையில் வரைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், சில மணி நேரத்தில் உங்களுக்கு தேவையான பணம் கைக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை எல்லார் வீட்லேயும் தளிகையிட்டு வழிபாடு செய்வீங்க தான். இருந்தாலும் நீங்கள் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு நிமிஷம் கேப்பில் கூட செய்கிற மாதிரி ஒரு எளிய மெத்தட் தான் சொல்லியிருப்பேன். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. இறை வழிபாட்டின்படி இந்த சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னும் நமக்கு நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. அதில் முக்கியமான ரெண்டு சிறப்பு குறித்து மட்டும் இந்த பதிவில் பார்க்கலாம். மீதி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எனர்ஜி லெவலை அதிகப்படுத்தி தரக்கூடிய, கேட்டதெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஃபைவ் டு எயிட் ஹெர்ட்ஸ் அப்படிங்கிற ஃப்ரீக்குவன்சி லெவலுக்கான ஒரு அமைப்பு இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பஞ்சமி திதி இருக்குது இல்லையா, இது வந்து அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. இங்கே அஞ்சுன்னு வந்துடும். அடுத்தது ரெண்டுங்கிற எண் பார்த்தீங்கன்னா இந்த தேதி வந்து பதினொன்று. இதில் வர ஒன் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூன்னு வந்து கிடைக்கும். இங்கே டூங்கன்னு நமக்கு கிடைச்சிருது. அடுத்தது எட்டுங்கிறது இது சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய எண் எட்டுங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இப்படி தான் இந்த ஃபைவ் டூ எயிட் வந்து நமக்கு அமையுது. அடுத்தது பார்த்திங்கன்னா பணத்தை அதிகப்படியாக வாரி வழங்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர்னு பார்க்கும்போது ஃபைவ் டூ ஜீரோ வந்து சொல்லலாம். அந்த அமைப்பும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அஞ்சுங்கிற நம்பர் பஞ்சமி திதியிலையும் ரெண்டுங்கிற நம்பர் இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகையிலையும் வருது. அந்த ஜீரோ அப்படிங்கிறத நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு நாலஞ்சு சிறப்பு இருக்குது, அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம், சரிங்களா? சரி, இப்போ இந்த சிறப்பு சொல்லிட்டேன் இல்லையா, அப்போ இதுக்கு ரிலேட்டடான விளக்கத்தை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே அவங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். அது பணமாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது இஷ்யூவாக இருக்கட்டும், எந்த மாதிரி விருப்பமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இது உங்களுக்காக நீங்கள் கேட்கலாம், அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற வேறு யாருக்காவதும் கூட நீங்கள் வந்துட்டு கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்கனாலும் தாராளமாக வந்துட்டு நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். இதுக்கு நேரம் காலம் எதுவும் பார்க்க தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம் பார்க்க தேவையில்லை. வீடியோ பார்த்து முடிச்சோன்னையுமே கூட கீழே வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒன்றே ஒன்று தான் தேவை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை. நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம செய்யக்கூடிய வழிபாடாகட்டும், பரிகாரங்களாகட்டும், இந்த மாதிரி மெத்தட்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். இதை செஞ்சால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும், நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும், பண கஷ்டம் நீங்கும்னு முழு நம்பிக்கையை கொண்டு வந்த பிறகு நீங்கள் வந்துட்டு இதை செய்யுங்க. இப்போது நீங்கள் மொபைலில் வீடியோ பார்த்துட்ருக்குறீங்க. இப்போ உங்கள் மைண்டுக்குள்ளார ஏதாவது ஒரு பிரச்சனை சீக்கிரமாக சால்வ் ஆகணும், இந்த சால்வ் ஆகிடுச்சுன்னா என்னுடைய வாழ்க்கையே மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஓடும் இல்லையா? அதை ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கடவுளை வந்து வேண்டிக்கோங்க. இல்லைனா பெருமாள் மற்றும் வாராகி அன்னையை வந்து வேண்டிக்கோங்க. முக்கியமாக உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வம் எதுன்னு தெரியாதவங்க கூட குலதெய்வம்னு மனசில் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். இப்போ உங்களுடைய இன்டென்ஷன் செட் பண்ணிட்டீங்க இல்லையா? இப்போ கீழே கமெண்ட்டுக்கு கீழே உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. நீங்கள் வேறு யாருக்காவது வேண்டிக்கிறீங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கலாம், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு கேபிட்டல் லெட்டரில் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைனா பரவாயில்ல, பேர் வந்து எழுதிருங்க. பக்கத்தில் டேட் ஆஃப் பர்த் வந்து எழுதுங்க. பிறந்த தேதி, மாதம், வருஷம். வருஷம் வந்து நாலு டிஜிட்டில் வர மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போது நீங்கள் ஒரு எண்பதில் பிறந்திருக்கிறீங்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இந்த மாதிரி வந்துட்டு மென்ஷன் பண்ணிடுங்க. பேர், டேட் ஆஃப் பர்த்து, யாருக்கு வந்து இந்த பலன் கிடைக்கணுமோ அவங்களுடைய பேரை வந்து எழுதலாம். இல்லை எனக்கும் கிடைக்கணும், என் கணவருக்கும் கிடைக்கணும், ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து எழுதலாமான்னு கேட்டாலும் தாராளமாக எழுதலாம். அவங்கவுங்களுக்கு நேராக அவங்கவுங்க டேட் ஆஃப் பர்த்தை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை வந்து டைப் பண்ணுங்கள். நான் எப்படி கொடுத்துருக்கறனோ அதே மாதிரி வந்துட்டு டைப் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு நான் ஸ்விட்ச் வேர்டோ ஏஞ்சல் நம்பர் காம்பினேஷனுமாக தான் கொடுக்க போகிறேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஏன்னா இதை உங்கள் கையால் நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நல்லது. இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன், இதை பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறத விட நீங்கள் இந்த வார்த்தையை டைப் பண்ணுறீங்க பாருங்கள், அதுக்கே வந்து உங்களுக்கு பலன் வந்து கிடைக்கும். மேலும் இதை டைப் பண்ணும்போது இது நல்லா வந்து நீங்கள் உணர்வு பூர்வமாக வந்து உணர்வீங்க, நல்ல ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? சரி, அது என்ன வார்த்தைன்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் காட்டுறேன். Plethora count five two eight hertz, plethora count five two eight hertz, plethora count five two eight hertz. இதுதான் நீங்கள் டைப் பண்ண வேண்டியது. எதுக்காக திடீர்னு இன்றைக்கி நான் இதை கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் இது குறித்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அதை பார்த்து பயன்படுத்திய ஒரு சகோதரி வந்து எனக்கு இது நல்லாவே வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து சரி, இதை இந்த நாளில், அதுவும் இன்றைக்கி இது ஆக்டிவேட்டாக இருக்கக்கூடிய நாளில் இதை மற்றவங்களுக்கும் சொன்னோம் அப்படிங்கும்போது அவங்க வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் அந்த சகோதரி மாதிரியே பலனடையணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன். அதனால் எல்லாருமே வந்துட்டு உங்கள் பேர், டேட் ஆஃப் பர்த்து, இல்லை யாருக்காக கோரிக்கை வைக்கிறீங்களோ அவங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்தை போட்டுட்டு கீழே வந்து plethora count five two eight hertz அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். இதில் இந்த பிளித்தோரா கவுண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செஞ்சிடும். ஃபைவ் டூ எயிட் ஹெர்ட்ஸ் வந்து உங்களுடைய விருப்பங்கள் வேறு எந்த மாதிரி விருப்பங்களாக இருந்தாலும் அதையெல்லாம் வந்து நிறைவேற்றி தந்துடும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் ட்ரை பண்ணுறதுன்னு முடிவாயிடுச்சு. கொஞ்சம் நம்பிக்கையோடு வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். நடக்கக்கூடிய மிராக்கல்ஸை என் கூட கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.